இன்றைக்கு கர்நாடக சங்கீதம் என கூறப்படுவது முழுக்க முழுக்க தமிழிசைதான். கர்நாடகம் என்கிற சொல்லாடல் வெறும் 300 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது. 3000 ஆண்டுகள் பழமையானது. கர்நாடகம் என்றால் பழமையானது என்றொரு பொருள் உண்டு. அதனால்தான் பழமைவாதிகளை சுத்த கர்நாடகம் என திட்டுவார்கள். விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பகுதிகள் அனைத்துக்கும் கர்நாடகம் என்கிற பெயர் உண்டு. திருமறைக்காடு வேதாரண்யம் ஆனது போல், குரங்காடுதுறை கபிஸ்தலமாக மாறியது போல் தமிழிசை திருடப்பட்டு கர்நாடகமாகிவிட்டது என்கிறார் தமிழிசை பேரகராதி வெளியிட்ட ஆய்வறிஞர் மம்மது. எனவே கர்நாடக இசை என்பது விந்திய மலைக்கு தெற்கே இருந்த தமிழ் நிலப்பரப்பின் பழமையான இசை என்பதே பொருளாக இருக்க முடியும். இதற்கும் இன்றைய கர்நாடக மாநிலத்துக்கும் தொடர்பில்லை. ஏனென்றால் கர்நாடக இசையில் அன்று பாடப்பட்டதெல்லாம் பெரும்பாலும் தெலுங்கு மற்றும் சமஸ்கிருதம் கலந்த கீர்த்தனைகள்தான். இவையெல்லாம் குண்டுச்சட்டியில் குதிரை ஓட்டுகிற கர்நாடிக் சங்கீத வித்வான்களுக்கு, அதாவது சுத்த கர்நாடகங்களுக்கு தெரியாது. அதனால்தான் பெரியாரை போற்றும் TM கிருஷ்ணாவுக்கு சங்கீத கலாநிதி விருது வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மியூசிக் அகாடமி மாநாட்டை புறக்கணிக்கப் போவதாக 2 கர்நாடகங்கள் அறிவித்துள்ளன. சென்னை மியூசிக் அகாடமி சார்பில் இசைக்கலைஞர்களுக்கு வழங்கப்படும் சங்கீத கலாநிதி விருதுக்கு இந்த ஆண்டு TM Krishna தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவரே இந்த ஆண்டு நடைபெறும் 98வது மியூசிக் அகாடமி மாநாட்டை தலைமை தாங்குவார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. TM Krishna பழமைவாத கருத்துக்களை அடித்து நொறுக்கி அனைவரையும் சமமாக நடத்தக்கூடியவர் என்பதால் ரஞ்சனி, காயத்ரி என்கிற கர்நாடக இசைக்கலைஞர்கள் மாநாட்டை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் TM Krishna Karnataka இசை உலகில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியவர் எனவும், வேண்டுமென்றே இந்த சமூகத்தின் உணர்வுகளை மிதித்து தியாகராஜர், MS Subbulakshmi போன்ற மிகவும் மரியாதைக்குரிய மனிதர்களை அவமதித்துள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். TM கிருஷ்ணாவின் செயல்பாடுகள் கர்நாடக இசைக்கலைஞராக இருப்பதற்கே அவமானம் என்கிற எண்ணத்தை தூண்டும் வகையில் இருப்பதாகவும், அவர் ஆன்மீகத்தை இழிவுபடுத்தும் வகையில் பேசி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ள ரஞ்சனி அண்ட் காயத்ரி குழுவினர் ஈவேரா எனப்படும் பெரியாரை போற்றும் கருத்துக்களை TM Krishna முன்வைத்துள்ளதாகவும், பெரியாரை போற்றும் TM Krishna போன்றவர்களை ஊக்குவிப்பது ஆபத்தானது எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பிராமணர்களை கூட்டாக இனப்படுகொலை செய்ய வேண்டும் என பொதுவெளியில் உரக்க பேசியவர் பெரியார் எனவும், சமூகத்தில் இருக்கும் ஒவ்வொரு பெண்ணையும் இழிவுபடுத்தும் வகையில் ஆபாச வார்த்தைகளை கொண்டு பேசியவர் எனவும் குறிப்பிட்டுள்ள ரஞ்சனியும் காயத்ரியும், ஆபாசமாக பேசுவது இயல்பான ஒன்று என்கிற கருத்தை திணிக்க நினைத்தவர் பெரியார் என்பதால் இந்த ஆண்டுக்கான மியூசிக் அகாடமி மாநாட்டில் கலந்து கொள்வது தாங்கள் கொண்ட நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவது ஆகிவிடும் என தெரிவித்துள்ளனர். அந்த காலங்களில் இசை மேடைகளில் தமிழை நீச பாஷை என கூறி புறக்கணித்துவிட்டு பெரும்பாலும் தெலுங்கு மற்றும் சமஸ்கிருத கீர்த்தனைகளையே பாடி வந்தனர். அப்போது சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 1944ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 7ஆம் நாள் தமிழிசை என்கிற தலைப்பில் பேசிய பெரியார், தமிழனுக்கு தமிழ் வேண்டும், தமிழ் இசை வேண்டும் என்பது தேச துரோகமாகவும் கலை துரோகமாகவும் பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடும் தமிழ் மொழியும் தமிழனின் தன்மானமும் விடுதலை பெற்று அது வளர்ச்சியடைய வேண்டுமானால் தமிழர்களின் செயல்பாடுகளில் தமிழன் அல்லாதவன் அவன் எப்படிப்பட்டவனானாலும் தலையிடுவது முதலில் ஒழிக்கப்பட வேண்டும் என முழங்கினார். எனவே தெலுங்கையும் சமஸ்கிருதத்தையும் கலந்தடித்துவிட்டு தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு எழுந்து நிற்க முடியாத கூட்டங்கள் பெரியாரை என்ன, TM கிருஷ்ணாவையும் புறக்கணிக்கத்தான் செய்யும்.